பிரான்ஸ் உணவகங்களில் உணவு பரிமாறுபவர்களுக்கு வழங்கப்படும் டிப்ஸ்களுக்கு வரி நீக்கம் செய்யப்பட உள்ளதாக ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரோன் அறிவித்துள்ளார். பிரான்சில் அதிகளவான தமிழர்கள் உணவகங்களில் பணியாற்றி வரும் நிலையில் இந்த அறிவிப்பு அவர்களுக்கான மகிழ்ச்சியான தகவலாகும். பிரான்சில் உணவகத்துறையின் வளர்ச்சி மற்றும் ஊழியர்களின் உற்சாகத்தை அதிகரிக்கும் நோக்கில் புதிய நடவடிக்கைகளை எடுத்து வருவதாக ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். சமீபத்தில் டிப்ஸ் மீதான வரி மற்றும் கட்டணங்களை நீக்கும் திட்டத்தை அவர் அறிவித்துள்ளார். இது கடந்த சில ஆண்டுகளாக திணறிக் கொண்டிருக்கும் உணவகத்துறைக்கு ஒரு நிவாரணமாக கருதப்படுகின்றது. மொத்த கட்டணத்தோடு அனைத்து வரிகளும் கட்டணங்களும் இணைக்கப்பட்டு கட்டணம் செலுத்தப்படுகின்றது. இதனால் உணவு பரிமாறுபவர்களுக்கு வழங்கப்படும் டிப்ஸில் இந்த வரி சேர்த்துக் கொள்கின்றது. அதனை நீக்கி வழங்கப்படும் டிப்ஸ் முழுமையாக பரிமாறுபவர்களுக்கு செல்ல வேண்டும் எனும் நோக்கத்தோடு இந்த சட்டம் இயற்றப்பட்டுள்ளது. இதனால் உணவு கட்டணத்துக்கான வரி மட்டுமே அறவிடப்படும். டிப்ஸ் பணம் முழுமையாக உணவு பரிமாறுபவர்களுக்கு வழங்கப்படும். எதிர்வரும் டிசம்பர் மாதம் முப்பத்தோராம் திகதி முதல் இந்த மாற்றம் நடைமுறைக்கு வருகின்றது. டிஜிட்டல் பரிவர்த்தனை வளர்ச்சியோடு டிப்ஸ் கொடுக்கும் முறைமை மாற்றமடைந்துள்ளது. முடிவில் கிரெடிட் அட்டை செயலிகள் மூலமாக ஐந்து பத்து யூரோ போன்ற தீர்மானித்த தொகைகளை தேர்வு செய்து டிப்ஸ் அளிக்க வாடிக்கையாளர்களுக்கு வசதி செய்யப்பட்டுள்ளது. இதன் மூலம் முன்பு தன்னிச்சையாக இருந்த சிக்னல் தற்போது ஒரு கட்டமைக்கப்பட்ட டிஜிட்டல் நடவடிக்கையாக மாறியுள்ளது.